இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, தாயாம் திரு அவையானது இன்று புனித ஜான் கிறிசோஸ்தம் என்பவருடைய நினைவை கொண்டாட அழைக்கப்படுகிறது. கிறிசோஸ்தோம் என்ற சொல்லுக்கு பொன்வாய் என்பது பொருள். இவர் அந்தியோக்கிய நகரில் பிறந்தவர். தம் படிப்புகளை முடித்தபின் கடுந்தவ வாழ்க்கை மேற்கொண்டார். குருபட்டம் பெற்ற பின்பு கிபி முன்னூற்றி அறுபத்தி ஏழில் இவரை ஆயராக்குமாறு திருமறை அதிகாரிகள் கட்டாயப்படுத்தி அப்பதவியை ஏற்க செய்தனர். அரச ஆணவத்தின் நடுவே இப்பதவியை இவர் ஏற்க நேர்ந்தது. ஆயர்கள் நல்வழி காட்ட வேண்டும். இதன் மூலம் சொத்துரிமை, படைப்புப் பொருட்களை பெருக்குதல், அவற்றை நீதியுடன் பகிர்ந்தளித்தல், அமைதி, அனைத்து நாட்டு மக்களிடையிலும் சகோதர அன்பை காட்டுதல் ஆகியவற்றின் கண்ணியமான முறையில் சிக்கலை தீர்த்து வைப்பதில் வழிகாட்டிகளாய் இருப்பார்கள் என்ற இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் ஆயர்கள் கருத்துரையில் இவருடைய வாழ்த்தை சுருக்கமாக அமைகின்றது. இவருடைய வாழ்க்கையும் இந்த நற்செய்தியில் ஆண்டவர் இயேசுவால் சுட்டிக்காட்டப்படுகின்ற நல்ல வழிகாட்டிகளுக்கும் குருட்டு வழிகாட்டிகளுக்கும் என்ன வித்தியாசம் என்பதை உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். வாழ்க்கை என்கிற சொல்லும் வழி என்கிற சொல்லும் ஒரே சொல்லில் இருந்துதான் உதித்திருக்க முடியும் என்று நினைக்கின்றேன். வாழ்க்கை என்பது வழிகாட்டுதல், வழியை கேட்டு பெறுதல். உலகின் ஒவ்வொரு செயல்பாடும் ஒரு வழிகாட்டுகிற நிகழ்வாகவே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இலக்கியம் என்பது தன் அனுபவத்தை வழிகாட்டுவது. நம் உழைப்பு என்பது நம் வியர்வை வழிகாட்டுவது. நம் சேமிப்பு என்பது நம் சிக்கனத்தை வழிகாட்டுவது. நம் படைப்புகள் என்பது நம் அறிவுத்திறனை வழிகாட்டுவது. இப்படி ஒவ்வொரு செயல்பாடும் நாம் சீரான வாழ்க்கையை தெரிந்து கொள்வதற்கான முயற்சியாக இருக்கும், அல்லது நாம் தெரிந்து கொண்டதை அடுத்தவர்களுக்கு உணர்த்துவதாக இருக்கும். நாம் அனுபவத்தை, நாம் ஏற்கனவே சென்று வந்த தெரிதலை, நாம் ஏற்கனவே புரிந்த புரிதலை தெளிவுபடுத்தும் வாய்ப்பு வெளிப்படும் போது நிகழ்கின்றது. உலகம் முழுமைக்கும் வழிகாட்ட முற்படுபவர்கள் விழிப்புணர்வு பெற்ற ஞானிகளாக மாறுகிறார்கள். இதைத்தான் ஆண்டவர் இயேசுவும் பரிசேய சதுசேய கூட்டங்களைப் போல இல்லாமல் நலமான வழிகாட்டிகளாக இருக்க தன்னுடைய வாழ்வை முன்வைக்கிறார். அவருடைய பாதையில் பயணிப்போம். நலமான வழிகாட்டிகளாக கிறிஸ்துவின் விழுமியங்களை சமூகத்தில் பறைசாற்றி உண்மையான சீடத்துவத்தை இந்த சமூகத்தில் வாழ்வாக்க இறைவன் துணை செய்வாராக.